ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிவிஎஸில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிவிஎஸ் ஏர்ஸ்பிரிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் தான். ஓகேங்களா? டிவிஎஸ் ஏர்ஸ்பிரிங்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் பெண்கள் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்களா, தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஐடிஐ, டிப்ளமோ இல்லை டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்கீங்க, இல்லை ஃபெயில் ஆகிட்டீங்க, இல்லை பாஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன கேட்டகரினாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சலுகை விலையில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து, கேன்டீன் மற்றும் தங்கும் வசதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ அப்படின்னு சொல்லலை. ஸோ உங்களுக்கு மினிமம் காஸ்ட்டில் வந்துட்டு அவங்க பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க உங்களுக்கு தங்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் மற்ற எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முதலில் வருவருக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னைக்கு இன்டர்வியூனா ஒன்பதாம் தேதியே இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பதினாலாம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் ஒன்பதே காலில் இருந்து மத்தியானம் மூணு மூணே கால் வரைக்கும் இன்டர்வியூ வந்து நடக்குது. அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. S I Air Springs private limited, Kallikulam கிராமம், பூசாரிப்பட்டி போஸ்ட்டு, மேலூர் தாலுகா, மதுரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க, nine six double zero four seven five nine zero four அப்படின்ட்டு. இன்னொரு number nine zero four two seven one nine six two five அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.